பெரிய வனத்தின் இதயத்தில் விலங்கு நண்பர்கள் குழு ஒன்றாக வாழ்ந்தார்கள். கரடி, முயல், ஆமை மற்றும் நரி சிறந்த நண்பர்கள். ஒரு நாள் காலை அவர்கள் புகழ்பெற்ற கோல்டன் புதையல் கண்டுபிடிக்க ஒரு சாகசத்திற்கு செல்ல முடிவு செய்தனர். காலை வணக்கம் அனைவருக்கும். காடுகளில் எங்கோ மறைந்திருக்கும் ஒரு பழம்பெரும் கோல்டன் புதையல் பற்றி கேள்விப்பட்டேன். நண்பர்களே, புதையல் வேட்டைக்குப் போகலாமா?
நான் சுற்றி குதித்து விரைவாக தடயங்களைக் கண்டுபிடிக்க முடியும்.
நான் மெதுவாக இருந்தாலும் வருவேன். நான் கைவிட மாட்டேன். மேலும் நாம் சந்திக்கும் எந்த புதிர்களையும் தீர்க்க எனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவேன். நண்பர்கள் தங்கள் சாகச பயணத்தை தொடங்கினர். ஒவ்வொருவரும் பங்களிக்க ஆர்வமாக உள்ளனர். அவர்கள் காடு வழியாக நடந்தார்கள், காட்சிகளையும் ஒலிகளையும் அனுபவித்தனர்.
பார், இங்கு சில விசித்திரமான கால்தடங்கள் உள்ளன. ஒருவேளை அவை கோல்டன் புதையலுக்கு வழிவகுக்கும்.
இந்த கால்தடங்கள் புத்திசாலித்தனமான பழைய ஆந்தைக்கு சொந்தமானது. அவர்களை பின்பற்றுவோம். நண்பர்கள் ஒரு உயரமான மரத்தை அடையும் வரை கால்தடங்களை பின்தொடர்ந்தனர். புத்திசாலி வயதான ஆந்தை ஒரு கிளையில் அமர்ந்திருந்தது.
ஐயோ நண்பர்களே, உங்களை இங்கு அழைத்து வருவது எது?
நாங்கள் தங்க புதையல் தேடுகிறோம். நீங்கள் எங்களுக்கு உதவ முடியுமா, புத்திசாலி ஆந்தையே?
சூரியன் பூமியை முத்தமிடும் இடத்தில், தண்ணீர் பாடும் இடத்தில் தங்க கோல்டன் புதையல் மறைந்துள்ளது. அறிகுறிகளைத் தேடுங்கள் மற்றும் ஒன்றாக வேலை செய்யுங்கள்.
நண்பர்கள் ஆந்தைக்கு நன்றி கூறிவிட்டு பயணத்தை தொடர்ந்தனர். அவர்கள் ஒரு பிரகாசமான நீரோடையை அடைந்தனர். அங்கு சூரிய ஒளி தண்ணீரில் நடனமாடியது. நீர் பாடும் இடமாக இது இருக்க வேண்டும்.
சூரியன் இங்கே பூமியை முத்தமிடுகிறது.
கவனமாக சுற்றிப் பார்ப்போம். அவர்கள் உயரமாகவும் தாழ்வாகவும் தேடினார்கள். இறுதியாக டாமி ஆமை ஓடைக்கு அருகில் ஒரு சிறிய மறைக்கப்பட்ட குகையை கண்டுபிடித்தது. நான் ஒன்றைக் கண்டுபிடித்தேன். இங்கே ஒரு குகை இருக்கிறது. பெரிய வேலை செய்தாய் ஆமை நண்பனே. உள்ளே சென்று என்ன காண்கிறோம் என்று பார்ப்போம். குகைக்குள் ஒரு பெட்டி கண்டார்கள். அவர்கள் அதைத் திறந்தபோது அங்கே ஒரு அழகான தங்க புதையல் பிரகாசமாக பிரகாசித்தது.
நாங்கள் அதை செய்தோம். நாங்கள் தங்க புதையலை கண்டுபிடித்தோம்.
குழுப்பணி மற்றும் நட்புதான் எங்களை இங்கு அழைத்து வந்தது. நம் அனைவரையும் நினைத்து நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். நாங்கள் ஒன்றாக உழைத்து எங்கள் இலக்கை அடைந்தோம். நண்பர்கள் தங்கள் வெற்றியைக் கொண்டாடினர் மற்றும் பெரிய காட்டில் உள்ள அனைத்து விலங்குகளுடனும் தங்க புதையல் பகிர்ந்து கொள்ள முடிவு செய்தனர்.
அந்த நாளில் இருந்து, அவர்கள் பெரிய வன சாகசக்காரர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அடுத்த பெரிய சாகசத்திற்கு எப்போதும் தயாராக இருக்கிறார்கள். நட்பு மற்றும் குழுப்பணியால் எந்த சவாலையும் சமாளிக்க முடியும் என்பதை அறிந்திருக்கிறார்கள்.